அனைவருக்கும் வணக்கம். எந்த துறை சார்ந்த வேலை அமையும், எதிர்காலம் திருமணம் எப்படி இருக்கும்? ஸோ ராணி ஜாதகம் பார்ட் ஒன் பார்த்தோம். இப்போ பார்ட் டூ பார்க்க போகிறோம். ராணி ஜாதகம் பார்ட் டூ பார்க்க போகிறோம். Welcome to free Vedic astrology Tamil. So ல லக்னம் மகர லக்னம், லக்னா லக்னாதிபதி சனி பகவான் திக்பலமாகி நல்ல வலுவாக இருக்கார். அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கார். ஸோ இவருக்கு எந் எந்த துறை சார்ந்த வேலை அமையும்? ஸோ இவருக்கு செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சுபத்துவமாக இருக்காங்க. செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சார்ந்த வேலை அமையும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சார்ந்த வேலை அமையும். ஏன்னா அந்த ஜாதகத்தில் செவ்வாய் சுபத்துவமாக இருக்குது, சுக்கிரனும் சுபத்துவமாக இருக்குது. ஸோ செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சார்ந்த வேலை அமையும். இவங்க செவ்வாய் வந்து சுபத்துவமாக இருக்குது. செவ்வாய் வந்து ஆறாம் இடமான மிதுன மிதுன ராசியில் உட்காந்துருக்கு. சந்திரனோட ஏழாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. அந்த சந்திரன் வந்து தேய்பிறை பஞ்சமி சந்திரன். ஸோ அந்த தேய்பிறை பஞ்சமி சந்திரனுக்கு நல்ல ஒளி பொருந்தி இருக்குது. அந்த சந்திரன் வந்து நல்ல ஒளி பொருந்திய சந்திரன் சந்திரனாக இருக்குது. நல்ல ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்குது சந்திரனாக இருக்குது. அந்த சந்திரனோட ஏழாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. அந்த சந்திரனோட ஏழாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. ஸோ செவ்வாய் சுபத்துவமாகுது. செவ்வாய் வந்து எட்டு டிகிரி, செவ்வாய் வந்து எட்டு டிகிரி, சந்திரன் வந்து அஞ்சு டிகிரி. ஸோ சந்திரனோட ஏழாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. ஸோ செவ்வாய் வந்து சுபத்துவமாகுது. அந்த சந்திரன் வந்து நல்ல ஒளி பொருந்தி இருக்குது. ஸோ சந்திரனோட பா ஏழாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. ஸோ செவ்வாய் சுபத்துவமாகுது. செவ்வாய் சுபத்துவமாகுது. குரு வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி. ஸோ குருவோட ஒன்பதாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. ஸோ குருவோட ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் பார்வை பதினாலு டிகிரி டிஃப்ரென்ஸு. குருவோட ஒன்பதாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. ஸோ குரு வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி, செவ்வாய் வந்து எட்டு டிகிரி. ஸோ பதினாலு டிகிரி பதினாலு டிகிரி டிஃப்ரென்ஸில் இருக்குது. ஸோ குருவோட ஒன்பதாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. சந்திரனோட ஏழாம் பார்வை சந்திரனோட ஏழாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. ஸோ செவ்வாய் ரொம்ப சுபத்துவமாகுது. சந்திரனோட சுப சுபத்துவ பார்வையும் சந்திரனோட சுபத்துவ பார்வையும் குருவோட ஒன்பதாம் பார்வையும் இந்த செவ்வாயை புனிதப்படுத்துது. ஸோ செவ்வாய் சுபத்துவமாகுது. இந்த செவ்வாய் வந்து லக்னம் மற்றும் ராசிக்கு பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்ளுது. செவ்வாய் வந்து லக்னம் மற்றும் ராசிக்கு ராசிக்கு பத்தாம் இடத்தை தொடர்பு தொடர்பு கொள்ளுது. ஸோ செவ்வாய் சுபத்துவமாகுது. ஸோ செவ்வாயோட துறையான இந்த செஃப்பு, சமையல் செஃப்பு, விளையாட்டுத்துறை, அதிகாரத்துறை, போலீஸ் இந்த மாதிரி வேலையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். முக்கியமாக அவங்களுக்கு இந்த பயாலஜி ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த பயாலஜி ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த சயின்ஸ் படிக்கிறது, இந்த சுவாலஜி இதெல்லாம் இதெல்லாம் செவ்வாயோட காரகத்துவம். ஸோ உங்களுக்கு பயாலஜியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஸோ இந்த செவ்வாய் சுபத்துவமாக காரணத்தினால இவங்களுக்கு இந்த பயாலஜி படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த பயாலஜி, பாட்னி, சுவாலஜி இதெல்லாம் படிக்கிறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏன்னா செவ்வாய் சுபத்துவ சுபத்துவமானால இந்த பயாலஜி படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். முக்கியமாக மெடிக்கல் லைனு முக்கியமாக மெடிக்கல் லைனில் போகிறதுக்கு செவ்வாய் தான் செவ்வாய் தான் காரணம். மெடிக்கலு, எம்பிபிஎஸ்ஸு இது குறிக்கக்கூடியதும் செவ்வாய் தான். இந்த medical medical science, doctor, B D S இதெல்லாம் குறிக்கக்கூடிய செவ்வாய். செவ்வாய் வந்து லக்னம் மற்றும் ராசிக்கு பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்றதுனால இவங்களுக்கு வந்து இந்த மெடிக்கல் மெடிக்கல் ஃபீல்டு, எம்பிபிஎஸ்சில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த பயாலஜி பயாலஜி ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த பயாலஜினா பாட்னி, சுவாலஜி இந்த மாதிரி படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் சுபத்துவமாக காரணத்தினால அதிகாரத்துறை, ஸோ அது அதிகாரத்துக்கு போகிறது, போலீஸ் போலீஸ் துறையும் செவ்வாய் தான். போலீஸை குறிக்கக்கூடியதும் செவ்வாய் தான். So medical field, biology field, M B B S, police அதிகாரம், போலீஸ் ஃபீல்டு, அதிகாரம், இராணுவம், medical science, medical field, M B B S, biology field இதெல்லாம் குறிக்கக்கூடியது செவ்வாய். நவாம்சத்தில் வந்து அம்சத்தில் வந்து செவ்வாய் வந்து தனுசு ராசியில் உட்காந்துருக்கு. ஸோ முதல் முதல் சுப சுப வர்க்க வீடு. ஸோ செவ்வாய் வந்து ரொம்ப ரொம்ப சுபத்துவமாக இருக்குது. ராசி கட்டத்தில் செவ்வாய் வந்து ஆறாம் இடமான ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கு. ஆறாம் இடம் வந்து வேலை ஸ்தானம். இந்த ஆறாம் இடமான வேலை ஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருக்காரு. அந்த செவ்வாய் வந்து குருவோட பார்வையும் சந்திரனோட ஒளி பொருந்திய சந்திரனோட ஏழாம் பார்வையும் வாங்கி அந்த செவ்வாய் வந்து ரொம்ப சுபத்துவமாகுது. நான் அம்சத்தில் வந்து செவ்வாய் வந்து தனுசு ராசியில் உக்கா உட்காந்துருக்கு. சுபவர்க்க வீடான தனுசு ராசியில் செவ்வாய் உட்காந்துருக்கு. ஸோ செவ்வாய் வந்து அதிக சுபத்துவமாகுது. ஸோ செவ்வாய் வந்து லக்னம் மற்றும் ராசிக்கு பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்ளுது. அது மட்டும் இல்லாமல் சந்திரனோட ஏழாம் பார்வையும் குருவோட ஒன்பதாம் பார்வையும் வாங்கி செவ்வாய் வந்து சுபத்துவமாக இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தான் அதிக சுபத்துவம். ஸோ லக்னம் மற்றும் ராசிக்கு பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்ளுது. ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கு. வேலை ஸ்தானம், வேலை ஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கு. ஸோ இந்த ஆறாம் இடம் தான் ஆறாம் இடம் தான் போராட்டம் குறிக்கும், வெற்றி குறிக்கும். ஆறாம் இடம் ஆறாம் இடங்கிறது போராட்டையும் போராட்டத்தையும் குறிக்கும், வெற்றியும் குறிக்கும். ஸோ இந்த ஆறாம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்கு. சந்திரனோட சந்திரனோட ஒளி பொருந்திய சந்திரனோட ஏழாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. குருவோட ஒன்பதாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. ஸோ செவ்வாய் தான் அதிக சுபத்துவம். அம் அம்சத்தில் தனுசு ராசியில் செவ்வாய் உட்காருது உட்கார்றாரு. அம்சத்தில் செவ்வாய் பகவான் வந்து தனுசு ராசியில் உட்கார்றாரு. இங்கே பாருங்கள், அம்சத்தில் செவ்வாய் வந்து தனுசு ராசியில் உட்காந்து சுபத்துவம். செவ்வாய்னா டிஃபென்ஸு, போலீஸ், அதாவது போலீஸை குறிக்கக்கூடிய செவ்வாய் தான். ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் வந்து போலீஸில் நல்லா வேலை பார்க்கலான்னா, போலீஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் வருதுன்னா அவங்களுக்கு வந்து போலீஸ் வேலை மேலே இன்ட்ரெஸ்ட் வருதுன்னா அவங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து நல்லா வலுத்து சுபத்துவமாக இருக்கும். லக்னம் மற்றும் ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் வந்து சுபத்துவமாக தொட தொடர்பு கொண்டிருக்கும். ஸோ உங்களுக்கு செவ்வாய் வந்து சுபத்துவம், உங்களுக்கு இந்த போலீஸ், ஆர்மி, டிஃபென்ஸ்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். செவ்வாய் வந்து போலீஸை குறிக்கக்கூடியது. ஸோ ஒருத்தருக்கு வந்து போலீஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காருன்னா, இந்த ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காருன்னா அவருக்கு வந்து செவ்வாய் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கும். உங்களுக்கு செவ்வாய் சுபத்துவம். செவ்வாய் வந்து அதிகாரத்தை குறி குறிக்கக்கூடியது. செவ்வாய் வந்து அதிகாரத்தை குறிக்கக்கூடியது. ஸோ போலீஸ், ஆர்மினா ஒரு ஒரு வகையான அதிகாரம். ஸோ செவ்வாய் சூரியனும் அதிகாரத்தை குறிக்கக்கூடியது. உங்களுக்கு வந்து சூரியனும் உச்சமாக இருக்குது. உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல எட்டாம் அதிபதி சூரிய பகவான் நாலாம் இடத்துல உச்சமாகிறாரு. ஸோ சூரிய பகவான் நாலாம் இடத்துல உச்சமாகிறாரு. நாலாம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனஸ்தானம், தாயார் ஸ்தானம். ஸோ எட்டாம் அதிபதி நாலாம் இடமா நாலாம் இடத்துல உச்சமாக இருக்கார். சனியோட பத்தாம் பார்வையும் விழுது, குருவோட பார்வையும் விழுது. ஒருத்தருக்கு செவ்வாய் மற்றும் சூரியன்னா சூரியன் தான் அதிகாரத்தை குறிக்கும். ஒருத்தர் நல்லா அதிகாரம் பண்ணுறான்னா அவருக்கு செவ்வாய் சுபத்துவமாக இருக்கும், சூரியனும் நல்லா சுபத்துவமாக இருக்கும், சிம் சிம்ம ராசியும் சுபத்துவமாக இருக்கும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சுபத்துவமாக இருக்குது, சூரியன் உச்சமாக இருந்தாலும் சனியோட பார்வையும் குருவோட பார்வையும் இருக்குது. ஸோ அதிகாரத்தை குறிக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து நாலாம் இடத்துல உச்சமாக இருக்கார். சூரியன் நாலு டிகிரி, சனி பத்து டிகிரி, குரு இருபத்தி ரெண்டு டிகிரி. ஸோ சனி வந்து பத்தாம் பார்வையாக சூரியனை பார்க்குறாரு, குரு வந்து ஏழாம் பார்வையாக சூரியனை பார்க்குறாரு. ஸோ சூரியன் வந்து ஸோ குருவோட ஏழாம் பார்வை சூரியன் மேலே படுது. ஸோ சூரியன் சுபத்தமாக இருக்குது. ஆனால் அந்த சனியோட பத்தாம் பார்வை அந்த சு சுபத்துவத்தை குறைக்குது, சுபத்துவத்தை குறைக்குது. சூரியன் வந்து நல்லா உச்சமாக இருந்தாலும் குருவோட பார்வை வாங்கியிருந்தாலும் அந்த சனியோட பத்தாம் பார்வை வந்து சுபத்துவத்தை குறைக்குது. சனியோட பத்தாம் பார்வை சூரியனோட சுபத்துவத்தை குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் அம் அம்சத்தில் வந்து சூரியன் வந்து ரிஷப ராசியில் இருக்கார். ஸோ இது ஒரு நல்ல அமைப்பு. அம்சத்தில் சூரியன் வந்து ரிஷப ராசியான சுப இருக்க வீட்டில் உட்காந்துருக்கு. ஸோ சூரியன் வந்து ஓரளவு ஓரளவு சுபத்துவமாக இருக்குது. குருவோட ஏழாம் பார்வை வாங்கியிருந்தாலும் சனியோட பத்தாம் பார்வை வாங்குறதுனால சூரியன் வந்து சூரியனோட சுபத்துவத்தை வந்து கொஞ்சம் குறைக்குது. சனியோட பத்தாம் பார்வை சூரியன் சூரியனோட சுபத்துவத்தை கொஞ்சம் குறைக்குது. ஆனால் சூரியன் நல்லா உச்சமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அதிகாரத்தை அதிகாரத்தை குறிக்கக்கூடிய சிம்ம ராசியை வந்து சுக்கிரன் பார்க்குறாரு. அதிகாரத்தை குறிக்கக்கூடிய சிம்ம ராசியை குரு பார்வை வாங்கிய சுக்கிர பகவான் வந்து ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியை பார்த்து சிம்ம ராசி சுபத்துவமாகுது. ஸோ சுக்கிரனோட பார்வை சிம்ம ராசி சுபத்துவமாகுது. செவ்வாய் மற்றும் சூரியன் வந்து நல்லா இருக்கார். சூரியன் வந்து ஓரளவு நல்லா இருக்கு நல்லா இருக்காங்க. சூரியன் வந்து சூரிய பகவான் வந்து ஓரளவு நல்லா இருக்காங்க.
செவ்வாயும் சுபத்துவமாக இருக்குது, சூரியனும் ஓரளவு நல்லா இருக்குது. சிம்ம ராசி வந்து சுக்கிரனோட ஏழாம் பார்வை சிம்ம ராசி சுபத்துவமாகுது. ஸோ இவருக்கு வந்து இவங்களுக்கு வந்து ஸோ இவங்க இவங்களுக்கு வந்து அதிகார வேலை இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த அதிகாரம் பண்ணுறது, போலீஸ், இராணுவம், டிஃபென்ஸ் இந்த துறையெல்லாம் இந்த துறையெல்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஒருத்தருக்கு சூரியன் வந்து நல்லா சுபத்துவமாக இருந்தால், குரு சுக்கிரன் பார்வையோடு இருந்தால், சூரியன் வந்து குரு சுக்கிரனோட கனெக்டாக இருந்தால் அவங்க வந்து மிகப்பெரிய ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆவாங்க. ஆனால் குருவோட ஏழாம் பார்வை சூரியன் மேலே இருந்தாலும் சனியோட பத்தாம் பார்வை சூரியன் மேலே படுது. ஸோ இவங்க இவங்க வந்து செவ்வாய் துறையிலேயே செவ்வாயோட துறையிலே இது சப் இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் அந்த மாதிரி போஸ்ட்டில் இருப்பாங்க. சப் இன்ஸ்பெக்டர் இல்லைன்னா செவ்வாயோட துறையான போலீஸ் துறையிலே இந்த third grade officer, fourth grade officers, third grade officers or fourth fourth grade officers இந்த மாதிரி பதவியில் இருப்பாங்க. இந்த மாதிரி பதவியில் நல்லா இருப்பாங்க. ஸோ லக்னம் மற்றும் ராசிக்கு சூரியன் வந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. லக்னம் மற்றும் ராசிக்கு சூரியன் வந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ செவ்வாய் மற்றும் சூரியன் செவ்வாய் மற்றும் சூரியன் லக்னம் மற்றும் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அதிகார வேலை அதிகார வேலையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். போலீஸ், டிஃபென்ஸ், ஆர்மி இந்த மாதிரி வேலையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்லையும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இவங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் ஸ்போர்ட்ஸ்லையும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இவங்களுக்கு விளையாட்டு துறையிலையும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த அத்லட்டு அத்லட் இந்த ரன்னிங் ரன்னிங் இந்த மாதிரி விளையாட்டு துறையிலையும் இவங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏன்னா செவ்வாய் சுபத்துவம். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் தொழிலை வந்து நல்லா கணிக்கணும்னா அந்த பாவக சுபத்துவம் நல்லா முக்கியம். இந்த பாவக சுபத்துவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாவக சுபத்துவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்ப்போம் அதை. பாவக சுபத்துவம்னா என்னென்னா, சிம்ம ராசி வந்து சுபத்துவமாக இருக்குது. ஏன்னா அது அது ஒரு அதிகார ராசி. ஸோ சிம்ம ராசி சிம்ம ராசி சுபத்துவமாக இருக்குது. செவ்வாய் வீடுகளான மேஷம் மற்றும் விருச்சிக ராசியும் அதிகார அதிகாரத்தை குறிக்கக்கூடிய ராசி தான். மேஷம் மற்றும் விருச்சிக ராசி வந்து அதிகாரத்தை குறிக்கக்கூடிய ராசி. ஸோ மேஷ மேஷ ராசி சுபத்துவமாக இருக்குது. ஏன்னா குரு வந்து பத்தாம் இடத்துல இருக்கார். குரு வந்து பத்தாம் இடத்துல இருந்து குருவோட ஏழாம் பார்வை சூரியன் மேலே ப சூரியன் மேலே படுது. அந்த குருவோட ஏழாம் பார்வை மேஷ ராசியில் படுது. ஸோ மேஷ ராசி சுபத்துவம். இங்கே விருச்சிக ராசியும் சுபத்துவமாக இருக்குது. அது எப்படின்னா, விருச்சிக ராசிக்கு முன்னாடி ராசியில் ஒளி பொருந்திய சந்திரன், விருச்சிக ராசிக்கு முன்னாடி ராசியில் ஒளி பொருந்திய சந்திரன், விருச்சிக ராசிக்கு பின்னாடி ராசியில் குரு.
விருச்சிக ராசிக்கு பின்னாடி ராசியில் குரு பகவான். விருச்சிக ராசிக்கு முன்னாடி ராசியில் ச ஒளி பொருந்திய சந்திரன். விருச்சிக ராசிக்கு பின்னாடி ராசியில் குரு பகவான், சுப கிரகமான குரு பகவான். ஸோ பதினோராம் இடமான லாபஸ்தானம், அதாவது அதாவது விருச்சிக ராசி வந்து சுப கத்தாரியில் ரொம்ப சுபத்துவமாக இருக்குது. சுப கத்தாரியில் இந்த விருச்சிக ராசி வந்து ரொம்ப சுபத்துவமாக இருக்குது. அதிகார அதிகார ராசிகளான சிம்ம ராசி சுபத்துவமாது, மேஷம் மேஷ ராசி மேஷ ராசி சுபத்துவமாது, விருச்சிக ராசி சுப கத்தாரியில் சுபத்துவமாது. செவ்வாயும் லக்னம் மற்றும் ராசிக்கு பத்தாம் இடத்தோட தொடர்பு கொண்டு சுபத்துவமாக இருக்குது. சூரியனும் லக்னம் மற்றும் ராசிக்கு பத்தாம் இடத்தோட சுபத்துவமாக. சூரியனும் அதிகார கிரகமான சூரியனும் குருவோட ஏழாம் பார்வை குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன் சுபத்துவமாக இருந்தாலும் சனியோட பத்தாம் பார்வை சூரியனோட சுப சுபத்துவத்தை குறைக்குது. ஸோ செவ்வாய்த்துறையோட நல்ல செவ்வாய்த்துறையான அதிகாரத்துறையில் நல்லா முன்னேறுவாங்க, நல்லா சாதிப்பாங்க. ஸோ போலீஸு, இராணுவம், ஆர்மி இதிலலாம் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லக்கணத்தை சனி பார்க்குது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாயோட எட்டாம் பார்வை லக்கணம் லக்கணம் மேலே விழுது. செவ்வாய் செவ்வாயோட எட்டாம் பார்வை லக்கணம் மேலே விழுது. செவ்வாயோட ஏழாம் பார்வை ராசி மேலேயும் விழுது. ஸோ சனியோட பார்வையும் செவ்வாயோட பார்வையும் லக்னம் விழுறனால கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க ரொம்ப கண்டிப்பாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாயோட ஏழாம் பார்வை ராசி மேலேயும் விழுது. ஸோ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சுக்கிரதசா ஸ்டார்ட் பண்ணுது, ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முடியுது. ஸோ இந்த சுக்கிரதசை ரொம்ப நல்ல தசை தான். சுக்கிரதசை ரொம்ப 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 யோகமான தசை. மகர லக்ன மகர லக்னத்துக்கு ராஜயோக அதிபதி சுக்கிரதசை. சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல தன த ரெண்டாம் இடத்துல உட்கா உட்காருது. குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வருமானஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார். ஸோ குருவோட அஞ்சாம் பார்வையில் சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடம் வந்து குடும்பஸ்தானம், வருமானஸ்தானம். ரெண்டாம் ரெண்டாம் இடத்துல அஞ்சாம் அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியான அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கார். அஞ்சாம் பார்வையில் சுக்கிரன் வந்து சுபத்துவமாக இருக்கார். அந்த சுக்கிரன் வந்து ராஜயோக ராஜ யோகா அதிபதி, அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதி. அந்த சுக்கிரன் வந்து சுபத்துவமாக இருக்கார். சுக்கிரதசை நல்ல யோகமான தசை தான். சுக்கிரதசை நல்ல யோகமான தசை. நீங்கள் சுக்கிரதசை நல்லா இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி முப்பது வரையும் நீங்கள் சுக்கிரதசையில் நல்லா இருப்பீங்க. சூரிய தசை ரெண்டாயிரத்தி முப்பதில் ஸ்டார்ட் பண்ணுது. சூரிய சூரிய தசை ரெண்டாயிரத்தி முப்பதில் ஸ்டார்ட் பண்ணுது. மகர ல மகர லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி சூரியன். அந்த சூரியன் வந்து நாலாம் இடத்துல நாலாம் இடத்துல இருக்கார். கேந்திர கேந்திரத்தில் இருக்கார். நாலாம் இடங்கிறது தாயார் ஸ்தானம், வீடு, வண்டி, வாகனஸ்தானம். ஸோ குருவோட ஏழாம் பார்வை சூரியன் மேலே விழுந்தாலும் ப பதினெட்டு டிகிரி டிகிரி டிஃப்ரென்ஸில் சனியோட பத்தாம் பார்வையும் சூரியன் மேலே படுது. ஸோ அந்த சூரிய தசையில் வெளியூருக்கு போய் அது மூலிமா நல்ல வருமானம் வருது. நீங்கள் வெளியூர் போய் சம்பாதிப்பீங்க, வெளியூரில் போய் சம்பாதிப்பீங்க. சூரிய தசையில் வெளியூர் போய் நல்லா சம்பாதிப்பீங்க. சூரிய தசையில் வெளியூர் வெ வெளியூரில் போய் நல்லா சம்பாதிப்பீங்க. ஆனால் சூரிய தசை கொஞ்சம் ரொம்ப ஆவரேஜாக இருக்கும். சூரிய தசை ரொம்ப ஆவரேஜாக இருக்கும். சூரியன் வந்து எபோவ் ஆவரேஜாக இருக்கும். ஸோ சூரியன் வந்து நல்ல யோ யோ கொஞ்சம் வரும், யோகமாக இருக்கும், ஆவரேஜாகவும் இருக்கும். சந்திர தசை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஸ்டார்ட் பண்ணுது. சந்திர தசை ரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஸ்டார்ட் பண்ணுது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுலேருந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தாறு வரையும். ஸோ சந்திரன் சந்திரன் வந்து பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. ஸோ சந்திர தசையிலையும் சந்திர திசையிலையும் நீங்கள் வெளியே போய் சம்பாதிப்பீங்க. வெளியே வெளியே வெளியூர் சம்பாதிப்பீங்க. வெளியூரில் போய் ந நல்லா சம்பாதிப்பீங்க. சந்திர திசையில் வெளியூர் போய் நல்லா சம்பாதிப்பீங்க. சந்திர திசையில் கொஞ்சம் ஆ ஆவரேஜாக இருக்கும். சந்திர திசை சம்பாதிப்பீங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டி வரும், ஆ ஆவரேஜாக இருக்கும். ஸோ சந்திரன் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும். சந்திர தசை கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும். செவ்வாய் தசை நல்லாயிருக்கும். செவ்வாய் தசை ரொம்ப சுபத்துவமாக இருக்குது. சந்திரனோட ஏழாம் பார்வையும் குருவோட ஒன்பதாம் பார்வையும் செவ்வாய் மேலே படுது. ஆறாம் இடத்துல செவ்வாய் மேலே படுது. ஸோ செவ்வாய் தசை நல்லா சுபத்துவமாக இருக்குது. செவ்வாய் தசை ரொம்ப நல்லாயிருக்கும். செவ்வாய் தசை ரொம்ப நல்லாயிருக்கும். நாலுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. ஸோ நாலாம் நாலுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. ஸோ செவ்வாய் செவ்வாய் தசையில் நல்லா சம்பாதிப்பீங்க. வேலை மூலியமாக ந நல்ல லாபம் வரும். வேலை மூலியமாக நல்ல லாபம் வரும். செவ்வாய் தசை நல்லா சம்பாதிப்பீங்க. வேலை மூலியமாக நல்ல நல்ல வருமா வருமானம் வரும். வேலை மூலியமாக நல்ல லாபம் வரும். செவ்வாயோட சாரம் வந்து புதன் சாரம். ஸோ புதன் வந்து மூணாம் இடத்துல உட்காந்துருக்கு, நல்ல அமைப்பு. செவ்வாயோட சாரம் வந்து புதன் சாரம். புதன் வந்து மூணாம் இடமான தைரியஸ்தானம் வீரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. ஸோ செவ்வாய் தசை நல்லாயிருக்கும். செவ்வாய் தசையில் நீ நல்ல லாப நல்ல லாபமாக இருக்கும். செவ்வாய் தசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செவ்வாய் தசை நல்ல யோகமான திசை. செவ்வாய் தசை நல்ல யோகமான திசை திசை திசையாக இருக்கும். செவ்வாய் தசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செவ்வாய் தசை வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணில் முடியுது. ராகு தசை ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஸ்டார்ட் ஆகுது. ராகு தசை ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஸ்டார்ட் ஆகுது. ராகு தசை ரொம்ப ரொம்ப யோகமான திசை. ராகு தசை ரொம்ப ரொம்ப யோகமான திசை. ராகு வந்து மூணாம் இடமான உபஜ உபஜயஸ்தானத்தில் உட்கா உட்காந்துருக்கு. ராகு வந்து தைரிய வீரியஸ்தானம் தைரிய வீரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. மூணாம் இடத்துல உட்காந்துருக்கு. ராகு வந்து மீன ராசி மீன மீன ராசியில் உட்காந்துருக்கு. குருவோட வீட்டில் ராகு உட்காந்துருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப யோகமும் யோகமான அமைப்பு. ராகு வந்து சுபரோட வீடான குருவோட வீட்டில் உட்காந்துருக்கு. மீன ராசியில் உட்காந்துருக்கு. மூணாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராகு ராகு தசை ரொம்ப ரொம்ப யோக யோகமாக இருக்கும். ஸோ ராகுவுக்கு வீடு கொடுத்த அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துல வக்ரமாக இருக்கார்.
ராகுக்கு வீடு கொடுத்த அதிபதி குரு பகவான் வக்கரமாக இருக்கார் பத்தாம் இடத்துல. பத்தாம் இடம்னா பதவி ஸ்தானம், தொழில் ஸ்தானம். ராகு ராகு வந்து ஏற்கனவே இயற்கையான வக் வக்கர கிரகம். ராகுவுக்கு ஏதோ இயற்கையான வக்கர கிரகம். ராகு வந்து இயற்கையாகவே வக்கர கிரகம் தான். ஆனால் அதுக்கு வீடு கொடுத்த அதிபதி குரு பகவான் வந்து வக்கரமாக இருக்கார். ஸோ இதுவே ரொம்ப ரொம்ப யோகமான அமைப்பு. ஸோ ராகு தசை நல்லாயிருக்கும். ராகு தசை ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கும். ராகு தசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. பொதுவான விதி என்னென்னா, ராகு ராகுவோட ராகு ராகுவோடைய கேதுவோடையோ நீச்ச கிரகம் சேர்ந்துருந்தால் அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஸோ மகர லக்கணத்துக்கு மகர மகர லக்கணத்துக்கு நண்பரான புதன் பகவான் புதன் பகவானோட ராகு சேர் ராகு சேர்ந்துருக்கு. ஸோ ராகு தசை ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கும். ராகு தசை யோகமாக இருக்கும். ராகுவோ கேதுவோ ராகு கேதுவோட உச்சகிரகம் சேர்ந்தால் அந்த அந்த அளவுக்கு யோ யோகத்தை யோகத்தை தராது. ராகு கேதுவோட உச்ச கிரகம் உச்ச கிரகம் சேர்ந்தால் அந்த அளவுக்கு யோகத்தை தராது. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் ராகு வந்து நீச்ச கிரகத்தோடு சேருவது மிகப்பெரிய யோகம். ஸோ ராகு தசை மிகப்பெரிய யோகத்தை தரும். ஸோ ராகு வந்து நீச்ச புதனோடு சேர்ந்து சேர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகம். பொதுவாக ராகு பொதுவான விதி என்னென்னா, ராகு வந்து நீச்சனோட சேர்ந்தால் மிகப்பெரிய யோகத்தை தரும். ராகு வந்து நீச்ச கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்தை யோகத்தை தரும். ஸோ ராகு வந்து நீச்ச கிரகமோடு சேருவது நீச்ச கிரகத்தோடு சேருவது மிகப்பெரிய யோகம். ஸோ மகர லக்கணத்துக்கு ஆறு மற்றும் பா ஒன்பதாம் அதிபதியான புதனோட சேருவது மிகப்பெரிய யோகம். ராகு வந்து நீச்ச நீச்ச கிரகமோடு சேருவது மிகப்பெரிய யோகம். ராகு தசை நல்லாயிருக்கும். குரு தசை குரு தசை நல்லாயிருக்கும். குரு தசை நல்லாயிருக்கும். மேரேஜ் வந்து மேரேஜ் வந்து லேட்டாக பண்ணுங்கள். மேரேஜ் வந்து லேட்டாக பண்ணுங்கள். ஒரு முப்பது முப்பத்தோரு வயசில் மேரேஜ் பண்ணுங்கள். ஏன்னா லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கார். ஸோ மேரேஜ் வந்து கொஞ்சம் லேட்டாக பண்ணுங்கள். மேரேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. லேட்டாக மேரேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்களோட கரியரை கரியரை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். படி படிப்புலேயும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் உங்கள் படிப்பு தான் ரொம்ப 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 முக்கியம். உங்கள் படிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ராகு தசை ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கும். ராகு தசை ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கும். ராகு தசை நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. ராகு தசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. ராகு தசை நல்லாயிருக்கும். நீங்கள் படிப்பில் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். படிப்பில் படிப்பில் கொஞ்சம் ஃபோக்கஸ் போடுங்க. ரொம்ப யோகமான ஜாதகம். நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.